கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் நான்காம் பிரடொிக். இவருடைய காலம் 1671 முதல் 1730 முடிய. இவருடைய நாடு டென்மார்க். அதிகாரங்களையும் பதவிகளையும் அனைவரும் விரும்பக்கூடும். ஆனால் விரும்புகிற எல்லா அதிகாரங்களையும் எல்லா பதவிகளையும் அனைவரும் பெற்றுக்கொள்வது கூடாத காரியம். நாம் விரும்பிய பதவிகள் நமக்கு கிடைக்காவிட்டாலும் கிடைத்த பதவிகளில் நாம் எப்படி செயல்படுகிறோம் என்பது மிக மிக முக்கியம். நாம் பெறும் பதவிகள் முறையாகவும் பிறர் நன்மைகளுக்காகவும் பயன்படுத்துதல் மிகவும் அவசியம். அவ்விதமாக தனக்கு கிடைத்த அரசர் பதவியை அற்புதமாக பயன்படுத்தினார் டென்மார்க் அரசர் நான்காம் பிரடொிக். டென்னிஸ்காரர் வசமாயிருந்த டென்மார்க்கை 225 ஆண்டுகளில் 9 அரசர்கள் ஆண்டனர். ஒருவர் கூட தன் வசமாயிருந்த இந்தியாவின் தரங்கம்பாடியில் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டதில்லை. இதில் வித்தியாசமாக செயல்பட்டவர் நான்காம் பிரடொிக். ஏனெனில் நற்செய்தியின் மீது அதிகம் நாட்டம் கொண்டிருந்தார். இந்தியாவிற்கு நற்செய்தி அறிவிக்க துடிப்புள்ள, வீரமிக்க, அர்ப்பணிப்புள்ள சாதனை சிகரங்களை தன் நாடெங்கும் தேடினார் இவ்வரசன். மிகுந்த தேடுதலுக்கு பின் இளம் இதயங்கள் இரண்டை கண்டுபிடித்தார். அவர்களை தமிழ் மொழியில் முதல் முதலில் வேதாகமத்தை தந்த சீகன் பால்கு மற்றும் அவரது நண்பர் புளுச்சவ் என்பவர்கள். அரசனின் ஆணைப்படி இவர்களுக்கு குருத்துவ பட்டம் கொடுக்கப்பட்டு மிகுந்த மரியாதையுடன் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டனர். டென்மார்க் அரசனின் இதயத்தில் இந்த நற்செய்தி ஆர்வம் எழுந்திருக்கவில்லையானால் நாம் சீகன் பால்குவை இழந்திருப்போம். நான்காம் பிரடொிக் மன்னனால் நற்செய்தி நம் இதயத்திற்குள் வந்தது. இந்தியாவும் தலை நிமிர்ந்தது. பிரியமானவர்களே, உங்கள் பதவிகளை பயன்படுத்தி எவ்விதத்திலாவது நற்செய்தியை அறிவிக்கிறீர்களா? ஜான் கால்வின் விதமாய் சொல்லுகிறார், தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கு உரிமை கோர முடியாது. பிரியமானவர்களே, உங்களுக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரங்கள், பதவிகள், வலிமைகள், இவைகளை நீங்கள் எவ்விதமாக பயன்படுத்துகின்றீர்கள்? ஆம், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதவிகளை, அதிகாரங்களை நாம் கிறிஸ்து இயேசுவை அறிவிப்பதற்காக பயன்படுத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம். டென்மார்க் அரசன் இந்தியாவிற்கு இயேசுவை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். தன் தேசம் முழுவதும் மிகுந்த ஒரு தேடுதலை கட்டளையிட்டார். இரண்டு இளம் இருதயங்களை கண்டு கொண்டார். ஒன்று சீகன்பால்கு, இன்னொன்று புளுச்சோ. இவர்களை கொண்டு இந்தியாவில் சுவிசேஷத்தை அறிவித்தார். நம்முடைய தமிழ் மொழியில் வேதாகமத்தை கொடுத்தார். ஒரு அரசனின் இதயத்தில் உதித்த காரியம் இன்று இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நீங்கள் அதிகாரத்தை தேடாதீர்கள், பதவிகளை தேடாதீர்கள். உங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரங்கள், கொடுக்கப்பட்ட பதவிகளை கிறிஸ்து இயேசுவை அறிவிப்பதற்காக, கிறிஸ்து இயேசுவை இந்த உலக ஜனங்கள் அறிந்து கொள்வதற்காக பயன்படுத்துங்கள். மற்றதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நீங்கள் கிறிஸ்துவுக்காக உங்கள் அதிகாரங்களை, பதவிகளை பயன்படுத்தும் பொழுது மென்மேலும் இன்னும் கர்த்தர் உங்களை உயர்ந்த பொறுப்புகளில் கொண்டு போய் உட்கார வைப்பார். ஏனென்றால் அவருடைய ஊழியம் அழிந்து போகிற ஆத்துமா ரட்சிக்கப்படுவதற்கு கிறிஸ்து என்னென்ன அதிகாரங்கள் தம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டுமோ அதை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஒன்று, அதிகாரம் படைத்தவர்களை நமக்கு துணையாக கொடுப்பார். இல்லை என்றால் அந்த அதிகாரத்திற்கும் அந்த பதவிக்கும் நம்மை கொண்டு போய் அங்கே நிறுத்துவார். இதுதான் கிறிஸ்துவின் செயல். பதவிகளையும் அதிகாரங்களையும் தேடி நாடி ஓடாதீர்கள், விழுந்து விடுவீர்கள், மனிதர்களுக்கு அடிமையாகி விடுவீர்கள். கிறிஸ்துவுக்காக வாழ நினைத்தால் இன்று இருக்கிறதே போதும். இவைகளை கொண்டு கிறிஸ்துவுக்காக உண்மையாய் நாம் செயல்படும் பொழுது கர்த்தர் அங்கே மகிமைப்படுகிறார், நம்மை உயர்த்துகிறார். ஒருவேளை உங்களில் யாருக்காவது உயர் பொறுப்புகளை, அதிகாரங்களை, பதவிகளை கொடுத்திருப்பாரானால், அந்த நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், அந்த பதவிகளையும் அந்த அதிகாரங்களையும் தவறாக ஒருபோதும் பயன்படுத்தி விடாதீர்கள். கிறிஸ்துவுக்காக பயன்படுத்துங்கள், ஆத்தும அறுவடைக்காக பயன்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களில் மகிமைப்படுவார். உங்கள் மூலமாய் செய்யப்படுகிற அந்த ஊழியத்திற்காக ஆண்டவருடைய கரம் பலத்த கிரியைகளை செய்யும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்காக உங்களுடைய பதவிகளை, அதிகாரங்களை பயன்படுத்த, அர்ப்பணிக்க ஆயத்தமா இருக்கிறீர்களா? இன்றே செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் 6-7 அதிகாரங்கள், பிரசங்கி 2ஆம் அதிகாரம், யோவான் 19ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.